ரேக் சேனலுக்கு வந்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி இந்த நியூ சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சினிமா துறையில் 30 வயது தாண்டியும் நடிகையாக நடித்து கொண்டு தான் இருக்காங்க. இதுதான் ட்ரெண்டிங்னு சொல்கிறாங்க. சினிமா துறையில் ஹீரோக்களைப் போல ஹீரோயின்கள் நடிகையாகி நடிப்பதற்கு அவர்களுக்கு குறைவான காலமே உண்டு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம சூப்பர் ஸ்டாரே சொல்லலாம். அவருக்கு இப்போ வயசு 73 வயசு ஆகுது. அவர் இன்னமும் ஒரு ஹீரோவாக இருக்கார். அவர் கூட நடித்த நடிகைகள் இப்போ அக்கா, அண்ணி, அம்மா ரோலில் தான் நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமா துறையில் நடிகைகள் 16 வயசு ஆகுது அப்படின்னா அவங்க 25 வயசுக்குள்ள ஒரு முதன்மையான நடிகையாக நடித்து முடிச்சிடணும். நடிகைகளையும் 25 வயசுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அக்கா ரோலு, அண்ணி ரோல், அம்மா ரோல் அந்த மாதிரி ரோல் தான் கொடுப்பாங்க தவிர ஒரு ஹீரோயின் ரோல் வந்து கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்தி சினிமா துறையில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனதும் இல்லை 2 குழந்தைங்க பிறந்துட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து ஹீரோயின் ரோல் வந்து கொடுப்பாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நம்ம இந்திய உலக அழகியான ஐஸ்வர்யாயே சொல்லலாம். அவங்களுக்கு திருமணமாகி குழந்தையும் இருக்குது. அப்படி இருந்தும் அவங்க வந்து ஒரு ஹீரோனியாக ரோல் கொடுத்து நடிச்சிட்டு இருக்காங்க. முன்னாள் ஹீரோனி அப்படின்னு சொல்லும்போது காஜோன்னு சொல்லலாம். அவங்களுக்கும் 2 குழந்தைங்களும் இருக்குது. அவங்க இப்போவும் ஒரு ஹீரோனியாக தான் நடிச்சிட்டு இருக்காங்க. இதே போல் தமிழ் சினிமாவிலையும் நயன்தாரா, த்ரிஷா, அனுஷ்கா, ஸ்ரேயா இவங்களை வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து 30 வயசு ஆயிடுச்சு. 30 வயசு தாண்டியும் இவங்க ஒரு வந்து நடிகையாக தான் நடிச்சிட்டு இருக்காங்க தமிழ் சினிமா துறையில். தமிழ் சினிமா துறையில் முன்னணி நடிகையாக நயன்தாரா இருக்காங்க, த்ரிஷா இருக்காங்க, அனுஷ்கா, காஜோல் இவங்கெல்லாம் ஒரு முன்னணி நடிகையாக தான் நடிச்சிட்டு இருக்காங்க இப்போவும். தமிழ் சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகை வந்து யாராவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க இல்லை காதலிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலே போச்சு, அவங்களுக்கு மார்க்கெட் வந்து இறங்கிடும். அதனால் அவங்க லவ் பண்ணுறதோ இல்லை கல்யாணம் பண்ணுற விஷயத்த கண்டிப்பாக மீடியாவுக்கு சொல்லவே மாட்டாங்க. இல்லைன்னு ஒரு ஆன்சர் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களோட மார்க்கெட் வந்து இறங்கிடும் அதனால். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா நயன்தாரா சொல்லலாம். அவங்க வந்து இயக்குனர் விக்னேஷ் சிவனை வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போவும் அவங்களுக்கு மார்க்கெட் இறங்காமல் அப்படியே தான் இருக்குது. நிறைய படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் பேரையும் வாங்கியிருக்காங்க. அவங்க ஒரு முதன்மையான நடிகையாக தமிழ் சினிமா துறையில் இன்னமும் வலம் வந்துட்டு தான் இருக்காங்க. இதற்கு காரணம் சினிமா துறையை பற்றிய விழிப்புணர்வு வந்து மக்களிடையே வந்து ஏற்பட்டுள்ளது தான். இதுதான் ட்ரெண்டிங்னு சொல்கிறாங்க. அதாவது சினிமா துறையில் உள்ள சினிமா ட்ரெண்டிங் சொல்லப்படுது. வீடியோக்கு இடையில வந்த விட வந்து உங்களுக்கு குழப்பிருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.